கேஸ் அடுப்பு மேலே ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு வந்து திரட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பூரிக்கட்டெல்லாம் வச்சுருப்போம். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நல்லா வந்து கழுவிட்டு அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. யூஸ் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயில் எடுத்து இந்த மாதிரி காய வச்சுருங்க. இப்படி வைக்கிறதுனால அந்த பூரி கட்டை மேலே கருப்பாக வந்து ஃபார்ம் ஆகுறது வந்து ஆகாது. அந்த மாதிரி ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வாழைப்பழம்லாம் வந்து மொத்தமாக அந்த மாதிரி சீப்பு சீப்பாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கிறப்போ என்ன ஆகும்னா சில நேரங்களில் இந்த மாதிரி ரொம்ப பழமாக வாங்கிடுவோம். அது வந்து எவ்வளோ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாலும் சீக்கிரமாக அழுகி போயிடும். அதுக்கு ஒரு மெத்தட் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணிக்குள்ளே இதோட காம்பு பகுதி வந்து கீழே மூழ்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறப்போ ஒரு பத்து நாள் ஆனாலுமே இந்த பழம் வந்து அழுகி போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த காம்பு பகுதி மட்டும் வந்து தண்ணியில் மூழ்கிற மாதிரி வைக்கணும். இப்படி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக பழங்கள் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போது அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கேஸ் அடுப்பில் அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே ஷாக் ஆவீங்க. இந்த மாதிரி அடுப்பில் வந்து ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு வந்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி கையாலே வந்து நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் சமையல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்கோடே இருக்கும். சில நேரங்களில் இப்போ மழை காலமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம லிக்யூட்லாம் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அது காயறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அந்த மாதிரி வந்து தேய்க்காமல் இந்த மாதிரி சிம்பிள் மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து போட்டுட்டு இப்படி வந்து நல்லா கையாலே வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி தேய்க்கிறதுலேயே அதில் உள்ள எண்ணெய் பசை எல்லாமே வந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டுக்குமே இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஸ்டாண்டுலலாம் அந்த மாதிரி மேலே உள்ள பெயிண்டெல்லாம் வந்து சீக்கிரமாக உறிஞ்சிரும். நம்ம வந்துட்டு தண்ணி வச்சு அடிக்கடி கழுவுறப்போ சீக்கிரமாக பெயிண்ட் உறிஞ்சிரும். இந்த மாதிரி வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள எண்ணெய் பசையெல்லாம் போயிடும். நீங்கள் ஏதாவது குழம்பு ஏதாவது கொட்டுனுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் அதை வந்து தண்ணியில் கழுவிக்கோங்க. மற்ற டைமில் இந்த மாதிரி வந்து கழுவி தேய்ச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இதில் பாருங்கள், நான் ஒரு சொட்டு தண்ணி கூட விடலை. இந்த மாதிரி மாவு மட்டும் வச்சு அழகாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அடுப்பு ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டாண்டுக்கு இதுக்குள்ளே உள்ளதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கோதுமை மாவு மட்டும் வச்சு தேய்ச்சாலே போதும். இதில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துடும். இப்போ தேய்ச்சிட்டு நான் நார்மலாக ஒரு துணி வச்சு தொடச்சிக்கிறேன். தண்ணியில் எதுலேயுமே டிப் பண்ணல. நார்மலாக நல்லா காஞ்சி போன கிளாத்தை வச்சு தான் நான் வந்து தொடச்சிக்கிறேன். இந்த மாதிரி தொடச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அந்த மாவோடய சேர்ந்து எண்ணெய் பசை எல்லாமே வந்துடும். வந்துட்டு பார்க்கும்போது நம்ம அடுப்பு வந்து பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ வந்து இந்த மாதிரி தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். மழை காலங்களெல்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த காயிற வேலை வந்து இருக்காது. அழகாக வந்து இப்படி தொடச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் பசையும் போயிடும். அடுப்பும் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ மாவு மட்டும் நம்ம வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னாவே போதும். அடுப்பும் சரி இந்த கவுண்டர் டாப்பும் சரி நல்லா நீட்டாக வந்து க்ளீன் ஆகிடும். நம்ம வீட்டில் எங்கேயாவது எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி மாவு போட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக தொடச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் மாட்டிகிட்டே இப்போ பாருங்கள் சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. அடுப்பும் பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப்பில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், நான் கை வச்சு காட்டுறேன். எண்ணெய் பசையே இல்லை பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து க்ளீன் ஆகிருக்கு.
இந்த மெத்தடில் நீங்களும் கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி குக்கரோட கேஸ்கெட் வந்து நம்ம வந்து சில நேரம் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போச்சுன்னு தூக்கி போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இதை வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசராக மாற்றிடலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வந்து துணி காய போடுறதுக்கு கிளிப்பெல்லாம் வந்து அங்கங்கே போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த கிளிப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கேஸ்கெட்டில் வேஸ்ட்டை நம்ம தூக்கி போடக்கூடிய கேஸ்கெட்டில் மாட்டி வச்சுட்டு இதை வந்துட்டு அந்த துணி காய போடுற இடத்துல ஏதாவது ஆணி இருந்துச்சு அதெல்லாம் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். நம்மளோட கிளிப்பெல்லாம் ஒரே இடத்துல நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். எடுத்து நமக்கு மாட்டுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி தூக்கி போடுற கேஸ்கெட்டை வச்சு அழகாக வந்து கிளிப்பை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணவும் வசதியாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம சோத்துல வந்து குழந்தைங்களா இருக்கட்டும், யாராவது நம்ம நம்மளே வந்துட்டு சில நேரங்களில் ஏதாவது கிறுக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி உள்ளதை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, நான் வந்து பேஸ்ட் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன பேஸ்ட் இருக்கோ அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து கோ கோல்கேட் பேஸ்ட் தான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த மாதிரி கையில் எடுத்து நம்ம கிறுக்கி விட்ட இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். லைட்டாக வந்து நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும். தேய்ச்சிட்டு இப்போ இதை வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது குட்டி கிளாத் மாதிரி எடுத்துக்கோங்க. அதை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக தொடச்சி விட்டிங்க அப்படின்னாவே போதும். சூப்பராக அதை அதோட அந்த கிறுக்கல்கள் எல்லாமே வந்து போயிடும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சோத்துல ஏதாவது எழுதிருந்தீங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ராவல் டைமில் நம்ம குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் செட்டாக வந்து எடுத்து வச்சுருப்போம். நம்ம செட்டாக இவ்வளோ தான் எடுத்து மடித்து வச்சாலும் அது வந்து உள்ளே வைக்கிறப்போ கலைஞ்சு போயிடும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து எடுத்து இந்த மாதிரி செட்டாக இருக்கிற ட்ரெஸ்ஸில் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்படி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா என்ன தான் வந்துட்டு நம்ம துணிகளை வந்து மாற்றி மாற்றி எடுத்தாலும் ஒன்றோட ஒன்று கலையாது. இந்த மாதிரி வந்துட்டு நீட்டாகவே இருக்கும். நம்ம அந்த செட்டாகவே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் கொண்டு போகிற எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் வந்துட்டு ட்ராவல் டைமில் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை சேஃபாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விட்றதுக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ குழந்தைங்களுக்கு லீவு தான் அப்படிங்கிறதுனால ரொம்ப நாள் வந்து வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும் அப்படின்னா வாட்டர் பாட்டிலேருந்து பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஷேப்லேயே வந்து சுருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறதுனால என்னாகும் அப்படின்னா வாட்டர் பாட்டிலில் உள்ள அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த நியூஸ் பேப்பரே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அந்த வாட்டர் பாட்டில் வந்து எவ்வளோ நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே இதில் வந்து பேட் ஸ்மெல் வராது. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பேப்பரை தூர எடுத்து போட்டுட்டு வேறு பேப்பர் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், இந்த பேட் ஸ்மெல் வந்து வராது. இந்த மாதிரி பேப்பர் வச்சுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுக்கலாம். இப்படி வச்சு நீங்கள் வந்து வாட்டர் பாட்டிலை ரொம்ப நாள் வரைக்குமே பேட் ஸ்மெல் இல்லாமல் சேஃபாக வச்சுக்கலாம். அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மாவு சலிக்கிறதுக்கெலாம் வந்து ஜல்லடை வந்து வச்சுருப்போம். அதை வந்து சில நேரங்களில் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருவோம், இல்லாட்டி வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத சல்லடை வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு சூப்பரான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி ஸ்டட்டெல்லாம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, நம்ம நம்மளோட இயரிங்ஸ் அந்த மாதிரி வாங்கினதெல்லாம் வச்சுருப்போம். இதை போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு மெத்தடு. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம் உங்களோட இயரிங்ஸ் எல்லாம். அந்த மாதிரி உள்ளே வந்து அந்த கேப்பில் கொடுத்துட்டு அதோட திருக்க மட்டும் பின்னாடி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா போதும், அழகான இயரிங் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி உங்ககிட்ட எத்தனை இயரிங்ஸ் இருக்கோ அத்தனையுமே போட்டு பின்னாடி அதோட திருக்கை வந்து மாட்டிக்கோங்க. மாட்டிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதை உங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வைக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா மேலே வந்து ஒரு நூல் மாதிரி கட்டிட்டு நீங்கள் வந்து ஆணி இருந்துச்சு அப்படின்னா ஆணியில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர் கூட. இதெல்லாம் வந்து ரொம்ப இடத்தையும் அடைக்காது, பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஆன்லைனில் காசு கொடுத்துலாம் வாங்க வேண்டாம். இப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே வந்து செஞ்சிடலாம். நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய பொருள் வந்து எத்தனை விதமாக யூஸ் ஆகுது பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நான் அந்த மாதிரி வந்துட்டு என்கிட்ட இருந்த இயரிங்ஸ் எல்லாம் மாட்டி காட்டியிருக்கேன். நீங்கள் இதில் நிறையவே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். பார்க்கவும் ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இப்போ நான் இந்த இயரிங் ஸ்டாண்டை வந்து ஹேங் பண்ணாமல் இந்த மாதிரி நார்மலாக கீழே தான் வச்சுருக்கேன். வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.